Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார் இன்டீரியர்ல நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அதாவது இதை மாற்றுங்க, இதை வந்துட்டு அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கார் இன்டீரியர்ல இருக்கக்கூடிய சில ஆக்சசரிஸ்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டில், ஆஃப்டர் மார்க்கெட்டில் போடுறோம் அப்படின்ற பட்சத்துலையும் சரி, இல்லை ஷோரூம்லேயே நம்ம போடுறோம் அப்படின்ற பட்சத்துலையும் சரி, அது எல்லாமே தேவையில்லாத ஆணிகள் அப்படின்றத இந்த பதிவில் உங்களுக்காக கொண்டு வந்து சொல்றேன். இதனால நம்மளுடைய பணம் தான் நாசமா போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம பணம் தான் போகுது. பணம் போகிறது இல்லாமல் சிலர் கடன் வாங்கி போடுறாங்க, கிரெடிட் கார்டில் போடுறாங்க, லோன் வாங்கி போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கைமாத்தா காசு வாங்கிலாம் வந்துட்டு போடுறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கடனுக்குள்ள ஆளாகிறாங்க. சரி, அப்படி என்னதான் தேவையில்லாத ஆக்சசரிஸ்லாம் காருக்குள்ள இன்டீரியர்ல போடுறது இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்ற பட்சத்துல நான் இந்த வீடியோவில் எது தேவையில்லாத அப்படின்றத மட்டும் தான் சொல்ல போறேன். ஓகேங்க. அதாவது கார்ல குறிப்பா இந்த மியூசிக் சிஸ்டம் அப்கிரேட் பண்றது அப்படின்றது நீங்க பிடிச்சி எனக்கு காசு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு தெரியும் நான் மியூசிக் சிஸ்டம் அப்டேட் தான் பண்ணுவேன்னா பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, கார்ல இருக்கக்கூடிய மியூசிக் சிஸ்டம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு கார்ல நம்ம எவ்வளவு நேரம் இருக்க போறோம், எவ்வளவு நேரம் நம்ம பாட்டு கேட்க போறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் தான் இருக்க போறோம், அதுலயும் கார்ல வரவங்க கூட பேசிக்கிட்டு வருவோம், ரோட்ல கவனம் அப்படின்றது இருக்கும். அப்போ கார்ல நான் ஒரு மியூசிக் சிஸ்டம், ஒரு டால்பி அட்மாஸ்பியருக்கான வந்துட்டு ஒரு எஃபெக்ட் கொண்ட ஒரு மியூசிக் சிஸ்டம் உள்ள அப்கிரேட் பண்றேன் அப்படின்னா அது தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். இல்லை எனக்கு எந்த டைமா இருந்தாலும் மியூசிக் தான் பிடிக்கும், எனக்கு மியூசிக் கொஞ்ச நேரம்னாலும் அப்படி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ எனக்கு வந்துட்டு என்னுடைய Delta plus, Maruti Delta plus இந்த வேரியண்ட்ல எனக்கு மியூசிக் சிஸ்டம் சூப்பராக இருக்குது. இதை அப்கிரேட் பண்ணாலும் ஒன்ஸ் அப்பான் டைம் யோசித்தேன். அதுக்கப்புறம் இதில் கேட்க கேட்க எனக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப நேரம் காரில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதும் அந்த டைமில் நம்ம தொம்மு தொம்முன்னு கேட்டுட்டு இருந்தால் தலை தாங்க வலிக்கும். ஓகே, இன்னும் குறிப்பாக கார் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அந்த அப்டேட் பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இந்த அளவுக்கு இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். காரில் எவ்வளோ நேரம் நீங்கள் படம் பார்ப்பீங்க? அதுலேயும் யூடியூப்ல நீங்கள் இருக்கக்கூடியதை பார்க்குறீங்க. நெட் பேக் எவ்வளோ போட்டிருப்பீங்க? ஸோ எவ்வளோ நேரம் உங்களால் படம் பார்க்க முடியும்? நீங்கள் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுவீங்களா, இல்லை காரை பார்த்து வண்டி ஓட்டுவீங்களா? ஸோ காரில் இருக்கக்கூடிய டிஃபால்ட் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றதுல கார் ரன்னிங்ல இருக்கக்குள்ள இன்ஃபோடைன்மெண்ட் ஸோ வீடியோ ப்ளே ஆகாது, ஆடியோ மட்டும் தான் ப்ளே ஆகும். பட் நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டில் போடுறீங்கன்னா அது ரன்னிங்ல இருந்தாலும் ப்ளே ஆகும், மற்றவங்களும் பார்ப்பாங்க, சின்ன கவன சிதறல் ஏற்படும். அதே போல் நம்ம அதில் பெருசாக பார்த்த மாதிரி கூட இருக்காதுங்க. ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்ற வசதியில் அது என்ன பெருசாக இருந்துட்டு போகுது, ஒரு பெருமைக்காகவும் ஓகே என் காரில் பார்த்தீங்களா இதெல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு தற்பெருமைக்காக வேணால் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ மற்றபடி அதை அப்கிரேட் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே சொல்லுங்க.
திட்டாம சொல்லுங்க. அடுத்து இந்த ஆர்ஜிபி லைட் அப்படின்றதுங்க, இந்த ஓரம் எல்லாம் போட்டுருவாங்க. இந்த ஓரம் போடுவாங்க, இங்க போடுவாங்க, இந்த டோரு ஹேண்டில் போடுவாங்க, இங்க ஆம்ரெஸ்ட்ல போடுவாங்க, இந்த மாதிரி ஃபுல்லா வந்துட்டு போட்டுருவாங்க. எதுக்கு இது? நம்ம கார்ல எவ்வளவு நேரம் இருக்க போறோம்? கார்ல அந்த லைட்டு போடுறதுனால நமக்கு என்ன நமக்கு கிடைக்க போகுது? முக்கால்வாசி பேர் அதை போட்டுட்டு அதை எப்படி வந்துட்டு யூஸ் பண்றதுன்னு தெரியாம கூட அப்படியே விட்டுருக்குறாங்க. அண்ட் அதே போல அது போட்டு கொஞ்ச நாள்ல ஏதாவது போயிடுச்சு, இல்லை ஒயரிங் கனெக்ஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், டோட்டலா காலி. ஆனா அந்த மாதிரி இந்த ஆர்ஜிபி லைட்ல கொடுக்கறது கிடையாது. இங்க வந்துட்டு நமக்கு டேரக்டா இதுல கொடுத்துட்றாங்க, அதனால பிரச்சனை இல்லை. சாக்கெட்ல கொடுத்துட்றாங்க, பிரச்சனை இல்லை தான். ஆனா அதை எந்த அளவுக்கு நம்ம ரசிச்சு பார்ப்போம். ஒரு வெளியில போறோம், நம்ம ரோட்ல பார்த்துட்டு இருப்போமா, கலர் கலரா இருக்குடா அப்படின்ற மாதிரி கார்ல பார்த்துட்டு இருப்போமா. நம்ம காருன்றது ஒரு ஸோ ஓகே லைட்டு வெளிச்சத்துக்காக அடியில லைட் வெளிச்சத்துக்காக போடுறாங்க அப்படின்றது அது வேற விஷயம். பட் இங்க போடுற லைட்டு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இந்த ஆர்ஜிபி கலர் கலரா எரியக்கூடிய லைட் அப்படின்றதெல்லாம் வேஸ்ட் அதெல்லாம். ஸோ அதுவும் தேவையில்லாத ஆணி தான். ஒருவேளை நீங்க அதை உங்க கார்ல போட்டிருக்கீங்கன்னா அது எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. Because இதெல்லாம் ஆல்ரெடி அப்கிரேட் பண்ணவங்களுடைய வண்டியில நான் பார்த்துருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டு வண்டியில இந்த ஆர்ஜிபி லைட் தேவையில்லாம வேணாம் வேணான்னா போட்டான். போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இது ஏன் போட்டேனே தெரியல மச்சி, போட்டுட்டேன். ஆனா பெருசா அதை பார்க்கும்போது எனக்கு தெரியல. எனக்கு 2 நாள் நல்லா ஹாப்பியா இருந்தது. 3வது நாள்ல இருந்து என் கார்ல உட்கார்றாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பட் எனக்கு அது பெருசா இது கிடையாது. அடிக்கடி மைண்ட் டைவர்ட் ஆகுது, ரன்னிங்ல போகக்கூட அந்த லைட் வெளிச்சம் போகிறது வர்றதெல்லாம் எனக்கு டைவர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது ஆடம்பரம் தான், அத்தியாவசியம் கிடையாது. சரி ஓகேங்க. அடுத்தது இங்க வந்துட்டு க்ரூஸ் கண்ட்ரோல் வேணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் அப்கிரேட் பண்றாங்க. ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் க்ரூஸ் கண்ட்ரோல் இருந்தாதான் என் காரை ஓட்ட முடியும் அப்படின்றது வந்துட்டு கிடையாதுங்க. ஸோ அது வந்துட்டு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 50% வேணாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் இல்லைனாலும் நம்ம ஓட்டிக்கிட்டு தான் இருந்தோம், இதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ அட்வான்ஸ் வருதுன்னா நீங்க கார் மேனுஃபேக்சரிங் கூட வாங்குறீங்க அப்படின்றது அது வேற. பட் ஆஃப்டர் மார்க்கெட்ல போடுறது அப்படின்றது அது என்னை பொறுத்த வரைக்கும் சில இது கிடையாது. ஏன்னா ஆஃப்டர் மார்க்கெட்ல போட்டு சில நேரங்களில் எரர் வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் பார்த்துருந்தேன். நான் சில நேரங்களில் அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் வேலை செய்யல, சில கிலோமீட்டர்ஸ் என்னால் செட் பண்ண முடியல அப்படின்றது வந்து சொல்லியிருந்தாங்க. அது 50-50 வந்துட்டு நம்ம சொல்லிடலாம். அது தேவையில்லாத ஆணையில 50% அப்படின்றது வருது. ஓகே, அடுத்தது ரியர் ஏசி. இந்த ரியர் ஏசி இல்லைன்னா என்ன ஆயிட போகுது? இப்போ கார்ல ரியர் ஏசியில இந்த இடத்துல உங்களுக்கு ஆல்ரெடி சாக்கெட் கொடுத்துட்டாங்க, சார்ஜ் போகிற சாக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா பவர்ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. செல்போன் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. அதில் எனக்கு ரியர் ஏசி வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரியர் ஏசி ஃபுல்லாக மாற்றிடுவாங்க. இந்த ரியர் ஏசி அப்படின்றது இல்லைன்னா கார்ல கூலிங் வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். கார்ல ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஓட விட்டீங்கனாலே கார்ல கூலிங் அப்படின்றது வரும். ரியர் ஏசி அப்படின்றதும் தேவையில்லாத ஆணி தாங்க.
ஸோ அது தேவைப்படுறவங்க வச்சுக்கோங்க, நான் அதை தப்பு சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா கூலிங் அப்படின்றது காருக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். இது சின்ன ஒரு பாக்ஸ் தான், சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் நீங்கள் ஸ்பீடு அதிகரிச்சுட்டு இந்த பாருங்க சைடில் நீங்கள் அந்த ஏசி வந்துட்டு அங்கே வச்சுட்டு இப்படி ஸ்பீடு அதிகரிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அங்கே உட்கார்றவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு எப்பா அது ஏசியை குறைப்பா அப்படின்றாங்க. அண்ட் அதே போல் எனக்கு தெரிஞ்சவங்களும் ஏசி அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்துட்டு அடிக்கடி அந்த ஏசி ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. அந்த ஏசி ஆஃப்ல தான் இருக்குமா, கேட்டால் கூலிங் உடனே வந்துடுது, என்னால் தாங்க முடியல குளிருது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காரவங்கள ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு நீடடான்னு கேட்டீங்கன்னா இது ஒரு 25% வந்துட்டு நம்ம சொல்லுவோம் நீடட் அப்படின்றது சொல்லுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீடட் இருக்குன்னா அதை 100% கூட நீங்க சொல்லிடலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அடுத்தது அப்படின்றது இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல முக்கியமா ஸோ இங்க லைட், சாரி நம்ம இன்டீரியல் மட்டும் தானே சொல்லியிருக்கோம், லைட்டுக்கு அவுட் எக்ஸ்டீரியலுக்குலாம் நம்ம அப்புறம் வரலாம். ஸோ இன்டீரியல் அப்படின்னு எடுத்துக்க கொள்ற இதுல நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஓட்டையை போட்டு ஓட்டையை போட்டு லைட்டு வந்துட்டு நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல இருக்கிற மாதிரி மேலே வந்துட்டு ஆகாயம் மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்லி இங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு இந்த ஆர்ஜிபி லைட் சின்ன சின்ன சின்னதாக வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஆணிகள் அப்படின்றதுல ஒரு 75% வருது. குழந்தைங்க இருக்கிறாங்கப்பா அவங்க பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வச்சுக்கலாம், அதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அதே போல இந்த இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போதெல்லாம் அப்படியே உடனே நம்ம காரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம போட்டு பார்த்துடணும்டா, இந்த ஒரு விஷயத்தை அப்கிரேட் பண்ணி பார்த்துடணும் அப்படின்னு சொல்றதுல என்னன்னா, இந்த மியூசிக் சிஸ்டத்துல இந்த டியூட்டர் இங்க பாத்தீங்கன்னா உங்க வண்டியில இருக்கும், அந்த டியூட்டர் அப்படின்றத அப்கிரேட் பண்றது. இதை கழட்டுவாங்க, அறுத்து எடுத்துருவாங்க, இதுக்குள்ள டியூட்டரை வச்சு கனெக்ஷன் கொடுத்து வச்சிருவாங்க. இந்த டியூட்டர் அப்படின்றது நம்மளுடைய மியூசிக் சிஸ்டம் அப்படின்றது இப்போ நான் போட்டுருவேன், இது வேற இவனுங்க ஏதாவது வந்துட்டு பாட்டு போட்டால் அதில் ஏதாவது சொல்லுவாங்க, அதனால தான் நான் போடல. அந்த மியூசிக் சிஸ்டம் அப்படின்றது மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர் அப்படின்றது அதில் இருக்கும். அதில் என்னன்னா டியூட்டர் வச்சுக்கலாம், நீங்கள் வாய்ஸ் மட்டும் கேட்குற மாதிரி வச்சுக்கலாம், பேஸ் அதிகமாக கேட்குற மாதிரி வச்சுக்கலாம். கார்லாம் மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர் அப்படின்றத கொடுப்பாங்க, அதுலேயே எல்லாமே வந்துடும். அதையும் தாண்டி சல்லு சல்லுன்னு அடிச்சு, அது முன்னாடி சல்லு சல்லுன்னு அடிக்கும். அப்படி அடிக்கும் போது பின்னாடி அவனாவது ஆறு அடிச்சா கூட நம்ம கேட்குமா? இந்த சவுண்டு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ கார் அப்படின்றது ஒரு தியேட்டர் கிடையாது. அதனால தான் நான் சொன்னேன், ஒரு டிவி வீடியோ பிளே ஆகிறது வைக்கிறதும் சரி, அல்லது நீங்கள் வந்துட்டு ஒரு மியூசிக் சிஸ்டம் தொம்மு தொம்முன்றது பேஸோட வைக்கிறதும் சரி. I know I am the bass lover, அதனால தான் நான் இந்த இயர்பட் அப்படின்றது வாங்கியிருக்கேன். இதில் பேஸ் அப்படின்றது தரம் பிரிக்கும். இதில் கூட என் காது கொய்யன் கூட கேட்டுட்டு இருக்குது கொஞ்ச நாளாவே, உடம்பு சரியில்லை அப்படின்றதுலேருந்து கோல்டு அதிகமானதுனால சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு பேஸ் பிடிக்கும். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வந்துட்டு நான் இது வச்சிருக்கேன், ஜிப்ரானிக்கு தான் 2.1 தான் வச்சிருக்கிறேன். அதாவது சவுண்ட் பார் தான் வேற லெவலில் பேஸ் அப்படின்றது கிடைக்கும். எனக்கு பேஸ் லவர். நான் நினைச்சேன் ஒரு அப்கிரேட்ல என்னுடைய பேஸ் பாக்ஸ் எடுத்து வந்து உள்ள வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் கார் வாங்கி இத்தனை வருஷத்துல எனக்கு அந்த ஒரு பேஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கார்ல என்னால் வந்துட்டு அவ்வளோ கேட்டுட்டு போக முடியாது. சில நேரங்களில் இரிட்டேஷனாக இருக்கும், சில நேரங்களில் ஹெட்டேக்காக இருக்கும், சில நேரங்களில் என்னால் அதை கேட்கவே முடியாது அப்படின்றது தான். சரி, ஒருவேளை உங்களுக்கு பேஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா இதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அந்த சைடில் வரும் பாருங்க. அப்படி இல்லை டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. கம்மி தான், 400 ரூபாய் 450 ரூபா. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பேஸ் அப்படின்றது இது கொடுக்கும், நம்புங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, டேய் உன்னை நம்பி தாண்டா வாங்கினா அதில் பேஸே வரல அப்படின்னு சொல்லி கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகேங்க. இந்த மாதிரி நான் கார்ல அதிகமாக அதை கேட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஆபத்து அப்படின்றதான் எனக்கு கொடுக்குது. அப்போ இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஆணிகள் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஓகே, உங்கள்கிட்டயும் நான் அதை சொல்றேன் நான். அடுத்தது இதுல வேற என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இன்டீரியர்ல இவ்வளவுதான் நம்ம தேவையில்லாம போடுவோம். ஃப்ளோர் மேட்டெல்லாம் நான் அதெல்லாம் குறைய சொல்ல மாட்டேன், அதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். தேவையான ஆணிகள் என்ன, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். நீங்க கார் கூட சிக்மா வேரியன்ட்ல வரலினாலும் இதெல்லாம் நீங்க போட்டாகணும் அப்படின்றத நான் வந்துட்டு இன்டீரியர்ல என்ன தேவை அப்படின்றதையும் சொல்றேன். அப்புறமேட்டு எக்ஸ்டீரியர்ல என்ன தேவையில்லாத ஆணிகளை நம்ம பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றதையும் நான் சொல்றேன். நான் ஓகே காய்ஸ், கண்டிப்பா இந்த பதிவுல நான் ஏதாவது விஷயங்களை விட்டு போயிருப்பேன், இல்ல நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்கும், அது ஏதாவது இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான தேவையில்லாத ஆணிகளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.